Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ஸ்பைசி பட்டர் ஸ்வீட் கார்ன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து ஸ்வீட் கார்ன் வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கார்ன் வந்து கொதிக்கட்டும். கார்ன் வந்து குக் ஆகணும் நல்லா. ஓகே, இப்போ குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கார்னை வந்து வடித்து எடுத்துடலாம். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம குக் பண்ணி வச்சுருந்த கார்ன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது வந்து பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகணும். ஓகே, இப்போ பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. கார்ன் கூட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம அதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து 2 ஸ்பூன் வந்து சாட் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து 1 ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஆஃப் லெமன் ஜூஸ் வந்து அதில் சேர்த்துக்கோங்க. அப்புறம் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவு மிளகுத்தூள். இப்போ வந்து நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதோட டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு இந்த spicy butter sweet corn video வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. Okay, bye.